ராஜா அவர் பொண்ணை நேற்று காப்பாற்றி விட்டாரு. நாமினேஷன் இன்னைக்கு ரொம்ப டைட்டாக போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். மக்களே, இந்த வாரம் மட்டும் சாச்சனாவை மிஸ் பண்ணிடாதுங்க, அவங்களும் நாமினேஷனில் இருக்காங்க. இந்த வாரம் யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். சத்யாட்ட பார்த்தீங்கன்னா டைரக்ட் நாமினேஷன் இருந்துச்சு. போயும் போய் யாரையாச்சும் ஒரு வீக் பிளேயரை குத்தலாம், ஸ்ட்ராங்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜாக்லினை வந்து குத்தி வச்சிருக்காரு. அவர் டைரக்டாக வந்து ஜாக்லினை நாமினேட் பண்ணியிருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சைடு வந்து போனாங்க ஒருத்தவங்க, அவங்க வந்து ரஞ்சித்தை பார்த்தீங்கன்னா நாமினேட் பண்ணி வச்சிருக்காங்க. நாம எதிர்பார்க்கவே இல்லை, ஆனந்தி வந்து ரஞ்சித்தை வந்து நாமினேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவர் தான் வீக்கு, இது சரியான பிக்கு மக்களே அப்படின்னு தான் சொன்னோம். அதன் பிறகு யாரெல்லாம் நாமினேட் ஆயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். மஞ்சரி உள்ள இருக்காங்க, விஜே விஷால், ஆர்ஜே ஆனந்தி, சத்யா, அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ரயான், சாச்சனா, சிவகுமார், அன்ஷிதா. ரொம்ப டைட்டாக போட்டிருக்காங்க பார்த்தீங்களா. கண்டிப்பாக இந்த வாரம் சாச்சனா வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. டபுள் எவிக்ஷனாக இருந்துச்சுன்னா வச்சுங்க, கண்டிப்பாக ரஞ்சித்தை வெளியில் அனுப்பிச்சிடணும். ஏன்னா தலைவன் இன்ன வரைக்கும் பார்த்தீங்கன்னா சும்மாவே தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஒன்றுமே பண்ணலை. இந்த பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்கள். இந்த வாரம் யார் வெளியில் போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.